அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் புது வரவான டெய்ஸி செடிகள், ரோஜா செடிகள் எல்லாமே நடவு செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியே மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி நம்ம தோட்டத்தை புது மண் கலவையாக்கி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து என்னென்ன நம்ம மண் கலவைக்கு தேவையோ அத்தனையும் ரெடி பண்ணி க்ரோ பேக்கில் போட்டு தைப்பட்டத்துக்கு ரெடியாகி வச்சிட்ருக்கேங்க. பொங்கல் அன்னைக்கு நம்ம விதைகள் போடலான்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மண் கலவெல்லாம் எப்படி இருக்கணுன்றதை நான் பாருங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். நான் நம்ம இந்த மாதிரி கை வைக்கும் பொழுது பொல பொலன்னு இருக்கணும் மண். அப்போ தான் செடிகள் வந்து நல்லா வளர்ச்சி வரும். இது வந்து நம்ம தோட்டத்து இது கம்போஸ்ட்டு காய வச்சிருக்கிறது தோட்டத்து மண். அப்படியே மணல், செம்மண், கம்போஸ்ட், செம்மண், தொழு உரம், மணல் எல்லாமே ஒவ்வொரு கப் எடுத்திருக்கேன். தொட்டிக்கு தேவையான அளவு நீங்களும் எடுத்துக்கோங்க. எல்லாமே எடுத்துட்டு ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கல்லை வச்சுட்டேன். ஹோல்ஸ் போட்டு அதுக்கு மேலே மண் கலவை எல்லாமே 4 மடங்கு, செம்மண் ஒரு மடங்கு, நம்ம தொழு உரம் ஒரு மடங்கு, நம்ம தோட்டத்து மண் ஒரு மடங்கு, கம்போஸ்ட் ஒரு மடங்கு, எல்லாமே 4ம் சமமாக எடுத்துட்டு நம்ம செடி வைக்க வேண்டியதுதாங்க. பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் நம்ம மண் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் வேர் நல்லா பிடிச்சி வருங்க. ரோஜா செடி வச்சுட்டேன் நான். அழகான கலருங்க, செமையாக இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம் அவங்கள. வித்தியாசமான பூக்கள், அழகு கலர் பூக்கள்ங்க. அதிலே 3 கலராக இருக்குது. அப்படியே நடவு செஞ்சுட்டு மருதாணியெல்லாம் பொங்கலுக்கு பறிச்சிட்ருக்காருங்க ஹஸ்பண்ட். அது பக்கத்து காம்பவுண்டில் வச்சுருக்கோம், அதனால் என்னால் போக முடியல. அவங்க பறிச்சு எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபைனலாக ரோஜா செடி நடவு செஞ்சு முடிச்சாச்சுங்க.
மண் பாருங்கள் எப்படி லூஸாக இருக்குது பாருங்கள். 15 நாள் கழித்து நம்ம எந்த உரங்கள் வேணால் கொடுக்கலாங்க. வெயில் அடித்தா நீர் உரங்கள் கொடுங்க. கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தால் திட உரங்கள் கொடுங்க. நீங்கள் வீட்டில் என்னென்ன உரங்கள் செடிக்கு தருவீங்களோ அந்த உரங்களே போதுமானது. அப்படி இன்றைக்கி அறுவடை பாருங்கள். பாவக்காய் இது செகண்ட் டைம் அறுவடைங்க. காலையிலே ஒரு அறுவடை முடிஞ்சாச்சு. இது மதியான அறுவடை. இது பாவக்காய், மருதாணி, பூக்கள், காகரட்டான், ரெண்டு விதமான காகரட்டான், வெள்ளை கலரு, கலர் காகரட்டான். அப்படியே தக்காளி இன்னும் அறுவடை பண்ணலைங்க. நிறைய கொத்து கொத்தாக இருக்காங்க, அவங்களும் அறுவடை பண்ணணும். நம்ம தரமான மண்கலவையும் சூரிய ஒளி இருந்தால் எப்படியாப்பட்ட செடியும் வளர்க்கலாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற உரங்கள்லாம். நல்ல பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. பரவாயில்ல, நாளுக்கு நாள் பூக்கள் வரத்து அதிகமாக தான் இருக்குது. ரோஜாலாம் வந்து நம்ம இன்னும் 2 நாள் கழித்து பறிக்கலாங்க. நேற்று பூத்ததெல்லாம் இன்றைக்கி பறிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் மலராமல் இருக்கிறதெல்லாம் ஒரு 2 நாள் கழித்து பறிக்கலான்னு அப்படியே விட்டு வச்சுருக்கோம். நம்ம கொடுத்த உரங்கள் என்ன உரங்கள் கொடுத்துருந்தான்னு உங்களுக்கே தெரியும். என்னுடைய பழைய வீடியோஸ் பாருங்கள். என்ன வீடியோ என்ன உரங்களை நான் லாஸ்ட்டாக கொடுத்தேன்னு சொல்லி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். மொட்டுக்களும் தளிர்களும் பக்க கிளைகள்னு சொல்லி நாளுக்கு நாள் பூக்கள் வரத்து அதிகம்தாங்க. ஜாதி மல்லி சீசன் வந்தாச்சு. காகரட்டான், ஜாதி மல்லி, நித்திய மல்லி, ஏகப்பட்ட மல்லி வெரைட்டி நம்ம வீட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் கொடுத்துருக்கிறது 3 மல்லி தான் கொடுத்துட்ருக்காங்க. சாரிங்க, காகரட்டான் 2ம், ஜாதி மல்லி 1. அடுத்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தராக நல்லா தளிர்களோட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க நமக்காக. ஒரு கைப்பிடி வந்து மண்புழு உரங்கள் கொடுங்க இந்த நேரத்தில். நம்ம செடிக்கு வந்து அது நல்லா வேர் வந்து வேரூட்டியாக பயன்படுங்க. என்ன தான் நம்ம வீட்டில் கொடுத்தாலும் கொஞ்சம் நம்ம மண்புழு உரங்கள் கொடுக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன காரணம்னா இப்போ பனிக்காலன்றதுனால. அதே வெயில் காலமாக இருந்தால் நம்ம நீர் உரங்கள் நம்ம வீட்டில் கொடுக்குறதே போதுமானது. இல்லையா வீட்லேயே தயாரித்து வச்சுருந்தா வர்மி கம்போஸ்ட்டு ஒரு கைப்பிடி கொடுங்க. அதுவும் இல்லாட்டி டீ தூள் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுங்க. நம்ம செடிகளுடைய வளர்ச்சிகள் அமோகமாக இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம். என்னுடைய தோட்டத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டை விட இப்போ நல்லா இருக்குது. இன்னும் நிறைய பூக்கள் பூக்கிற நேரம் வந்தாச்சுங்க. வெயில் வந்த உடனே அவங்களும் வந்துடுவாங்க. Thank you all support பண்ண.